2, இரண்டாவதாக, ஒருவேளை அவர்கள் எதை கேட்கிறார்களோ அதிலே தான் தூண்டப்பட்டவராய் தான் ஏதாகிலும் ஒரு பதிலை சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிடும் என்பதற்காக தன்னுடைய கவனத்தை சிதைத்து விடக்கூடாது. தான் எதற்காக வந்தோமோ அந்த வேலையை மாத்திரம்தான் செய்ய வேண்டும் என்ற தன்னுடைய கவனத்தை சிதைத்து விடக்கூடாது என்பதற்காக இயேசு அவர்கள் சொல்லுவதை கவனிக்காமல் தான் எழுதி கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக, பிரமாணத்தை மீறுவதும், மோசே நியாயப்பிரமாணம் கொடுத்த அந்த பிரமாணத்தை எந்த மனுஷனும் அதை மாற்ற முடியாது, அதை மீறவும் முடியாது. அந்த மீறுதல் மாற்றுதல் என்பதை ஒருவேளை இயேசு சொல்லுகிற பதில் மூலமாய் ஒருவேளை அவர் சொன்ன காரியம் தவறு என்று எண்ணப்பட்டால், நல்லா கவனிங்க, கல்லை கையில் வச்சிருக்கிறவன் அவளை அடிக்க மாட்டான், இயேசு அடிச்சிருவான். அப்போ தான் சொல்லுகிற காரியம் எந்த காரியமும் பிரமாணத்திற்கு விரோதமாய் வந்துவிடக்கூடாது. நியாய பிரமாணத்தை அழிக்க வந்தேன் என்று நினைக்காதிருங்கள், அழிக்க அல்ல, அதை நிறைவேற்றுவதற்காக தான் வந்தேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் நீங்கள் சொல்லுகிறது ஒரு நியாயப்பிரமாண வழிமுறை. இந்த நியாயப்பிரமாண வழிமுறையின்படியாய் நான் ஏதாகிலும் அதற்கு விரோதமாய் சொன்னா எடுத்த கல்லு திசமாறும்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆகையினாலே அவர் மௌனமாய் இருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. இந்த மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்ட இந்த நியாயப்பிரமாணத்தை அவர் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு சிந்தை, ஒரு கவனம், ஒரு மௌனம் வருகிறதே ஒழிய ஆண்டவர் அவர்கள் கேட்டதற்கு உடனடியாய் பதில் சொல்லவே இல்லை.